இலக்கிய நயம் என்ற தலைப்பிலே தொடர்ந்து இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து எழுத்தாளர், கவிஞர், பட்டிமன்ற பேச்சாளர் திருமிகு ஜலநாதன் ஐயா அவர்கள். இன்றைய தினம் மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா என்னும் தலைப்பிலே ஒரு பதிவை செய்கின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். திரை இசைத்துறையில் கண்ணதாசனின் இலக்கிய சுவையில் மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா என்ற பாடலை பார்ப்போம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. குடும்ப சூழலின் தாக்கத்தால் பல்வித இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டவன், அவதியுற்று அனுபவித்தவன் பாடும் பாடலாக மயக்கமா கலக்கமா, என்ன செய்வது என்று குழப்பமாக உள்ளதா? என்ன செய்வது என எண்ணி எண்ணி வாழ்க்கையில் நடுக்கம் ஏற்படுகிறதா? யாருக்கு இல்லை கஷ்டம்? கஷ்டம் இல்லாதவனுக்கு மட்டும் இல்லை, இருப்பவனுக்கும் கஷ்டம் உள்ளது. கஷ்டங்களின் தன்மைகள்தான் மாறுபடும். அவரவருக்கு வாசப்படி உண்டு, அதில் வேதனையும் உண்டு. அதைத்தான் கண்ணதாசன் தன் பாடலில் கூறுவார். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல்தோறும் வேதனை இருக்கும். ஐயோ வேதனையாக இருக்கிறதே, துன்பம் சூழ்ந்துள்ளதே என்று துயரப்பட்டு இருந்தால் வந்த துன்பம் போய்விடுமா அல்லது ஓடிவிடுமா என்று யதார்த்தமாக நம்மிடையே பேசுகின்ற வார்த்தைகளை நம்மை நிமிர்த்தும் வண்ணமாக துன்பத்திலிருந்து விலகுவாய் என்பதை கண்ணதாசன் தன் பாடலில் பாடுவார். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, மனமே அமைதி கொள்வாய், தாங்குகின்ற இதயமாய் உன்னை வைத்துக்கொள். அப்படி வைத்துக்கொண்டால் அமைதி பிறக்கும். அமைதி பிறந்தால் ஆக்கமானதை செய்வாய். நாளை பொழுதை இறைவனுக்கு அளிப்பாய். நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கு மட்டுமே துன்பம் வந்துள்ளது என எண்ணாதே. உனக்கும் கீழே உள்ளவர்கள் நீ பட்டு படுகின்ற துன்பங்களை விட துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைத்து நிம்மதி கொள்வாய் மனமே என்று நமக்கு நாமே சமாதானப்படுத்திக் கொள்ளும் வண்ணமாக கண்ணதாசன் பாடலில் பாடுவார். உனக்கும் கீழே உள்ளவர் கூடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. சுமைதாங்கி படத்தில் MS Viswanathan Ramamurthy இசையில் PB Srinivas பாடிய பாடலை கண்ணதாசன் இயற்றிய பாடலை கேட்போமா?
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு. நாளை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
மயக்கமா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, கண்ணதாசன் இயற்றிய இப்பாடல்தான் தன் வாழ்க்கை பாதையை செப்பனிட்டது என்று திரை இசைத்துறை பாடலாசிரியர் அமர் வாலி அவர்களோடு குறிப்பிடுவார். அவருக்கு மட்டுமல்ல, பல்லோர்க்கும் இந்த பாடல் வாழ்க்கை பாதையை செப்பனிட்டது, நம்பிக்கையை கொடுத்தது என்றும் கூறலாம். இனி தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திரை இசைத்துறையில் கண்ணதாசனின் இலக்கிய சுவையை சுவைப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழர் வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில்
ஆம், இன்றைய இலக்கிய நயத்தோடு இணைந்து கொண்டார் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள்.
அமைதியை
ஆம், மயக்கமா கலக்கமா வாழ்விலே குழப்பமா என்ற அருமையான ஒரு தத்துவ பாடல்.
உள்ளவர் நினைத்து
இந்த பாடல் பலருடைய தற்கொலைகளை கூட தடுத்திருக்கிறதாக பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. என்னால் எல்லோருக்குமே உள்ளதுதான் சோகங்களும் இன்பமும் துன்பமும். அந்த வகையில் அருமையான கருத்தோடு இணைந்து கொண்டார். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பீங்கள். நன்றி, வணக்கம்.
மயக்கமா.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இன்றைய நிகழ்ச்சிகள் வரிசையில் அடுத்து வானொலிக்கு வருகிறது.